The lion is always lion அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நாடாளுமன்றத்துல ஐயோ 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 பாஜக சங்கிலாம் கதறி தெரிச்சு ஓடுறான். நம்ம வைகோ வா பேக் டு ஃபார்ம் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி பிச்சுட்டாருங்க. இன்னைக்கு அவர் உரை, நாடாளுமன்ற உரை தான் எல்லா இடத்துலயும் வைரல். நாடாளுமன்றத்தை அப்படியே கிழிச்சு எரிஞ்சு அக்கு வேறு ஆணி வேற அவர் சங்கிகளை ஓட விட்ட அழக கண்கொள்ளா காட்சி. எத்தனை முறை பார்த்தாலும் அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. சிங்கத்தின் கர்ஜனை எப்படி தெரியுமா? அது உண்மையிலே வைகோ இன்னைக்கு நாடாளுமன்றத்தை அடிச்சு அட்டிதாங்க. வா, அதுல ஒரு இந்த ஒரு கேஜிஎஃப்ல கூட ஒரு டைலாக் வரும்ல, என்னன்னு, காயம்பட்ட சிங்கத்தோட மூச்சு காற்று. எப்படி காயம்பட்ட சிங்கத்தோட மூச்சு காற்று அதன் கர்ஜனையை விட பலமாக இருக்கும். அந்த மாதிரி இவர் பேச ஆரம்பிச்சார். பிஜேபிக்காரன் சங்கி கூட்டம் சும்மா இருந்தா விட்டுருப்பாரு. அவனுக்கு போய் இவரை பரண்டி வச்சிட்டான். அவனுக்கு போய் இவர் மேல பாஞ்ச உடனே அவர் கொந்தளிச்சு எழுந்து அடிச்ச அட்டியில தெரிச்சு ஓடிட்டான் எல்லாரும். அந்த சீன்ஸ், அந்த காட்சிகள், அந்த வீடியோஸும் நம்ம கிட்ட இருக்குது. அந்த வீடியோஸையும் பிளே பண்ணி நாம இன்னைக்கு பார்க்க இருக்கின்றோம். இந்த வீடியோவுக்குள் செல்ல இருக்கின்றோம். எக்ஸ்ட்ராடினரியான ஒரு வீடியோவா இது உங்களுக்கு இருக்கும், உறுதியாக சொல்கிறேன். முழுமையாக வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேரன்பை தாருங்கள் அப்படின்னு அன்போடு கேட்டுட்டு, இப்பதான் தொண்டை கொஞ்சம் சரியா இருக்குது. ஏராளமான தம்பிகள் வாட்ஸ்அப்ல இதுல கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் தொண்டைக்கு ஓய்வு கொடுங்க, பேசாதீங்க அப்படின்னு. குறிப்பா யூஎஸ்ல இருந்து தம்பி ஜீவாலாம் என்ன கெட்ட வார்த்தையில மட்டும் தான் திட்டல. அவன் வந்து வாட்ஸ்அப்ல போட்டு வந்து கடும் கோவப்பட்டான். தம்பி அண்ணா நீங்க ஓய்வு எடுத்தே ஆகணும், என் மீது கோபப்பட்டாலும் பரவாயில்லைன்னு. அப்படி எல்லோரும் அன்பை பொழிகிறீர்கள், அத்தனை பேருக்கும் நன்றி. ஆயினும் கடமை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நம்ம அதை செஞ்சே ஆகணும். இன்னைக்கு இந்தியா இருக்கக்கூடிய ஒரு நிலையில, அதுவும் தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல, நாம ஓய்வுக்கு நமக்கு எங்க நேரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் எல்லோருடைய அன்பிற்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல ஹிந்தி திணிப்பை எதிர்த்து வைகோ இன்னைக்கு பேசுறாருங்க. பேச ஆரம்பிச்ச உடனே, அவர் எந்திரிச்ச உடனே இவங்க என்ன பண்றாங்க, நான் வீடியோஸையும் உங்களுக்கு காட்டிடுறேன், நீங்க ஒன்னொன்னா பாருங்க. அவர் எந்திரிச்சு பேச ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன பண்றான், எல்லாம் எந்திரிச்சு நின்று பிஜேபி காரன்லாம் கத்துறான். ஏன்னா அவர் அடிச்ச ஆப்பு அப்படி அட்டி ஒரு கேள்வி கேட்டார். அதுவும் பிரைம் மினிஸ்டரை பார்த்து மோடிய பங்கம் பண்ணிட்டாருங்க. இன்னைக்கு மோடிய பங்கம் பண்ணிட்டார் அப்படிதான் சொல்லணும். அவர் எந்திரிச்ச உடனே இவன் எல்லாம் இங்கிருந்து கேட்கறான், யாரு இந்த சங்கி போயிடுவோம் முந்தா நாள் அந்த ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்க ஊரெல்லாம், டேய் அண்ணன் திண்ணையை பிடிச்சி நடந்தப்ப நீ என்னைய பிடிச்சி நடந்தடா அப்படிங்கிற மாதிரி. அவர் எத்தனை வருஷம் பார்லிமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், முந்தா நாள் பார்லிமெண்ட்டை சுத்தி பார்க்க போனோம்னா எந்திரிச்சு அவரை பார்த்து கேட்கறான் என்னன்னு, who are you, யார வைகோவ, who are you, கொந்தளிச்சிட்டாப்ல. யாரு யாரா, நானாடா, என்ன பார்த்தாடா கேட்கீங்க who are யூன்னு, I am Vaiko அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அடுத்த வார்த்தை தான், I am from Anna's movement. அண்ணாவினுடைய மூமெண்ட்ல இருந்து, இயக்கத்திலிருந்து வந்தவன் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து வந்தவன் அவர் கர்ஜித்த குரல் இருக்குல்ல, நீங்க அதை பாருங்க, நான் சொல்றேன், நீங்க அதை பாருங்க. அதே மாதிரி நான் 4 வச்சிருக்கிறேன், வேற லெவல். ஒண்ணு ஒன்னா நம்ம பார்ப்போம். அதுலயும் மோடியை பங்கம் பண்ண இடம் இருக்குல்ல, நீங்க எத்தனை வாட்டி ஒன்ஸ் மோர் கேட்பீங்க, அப்படி இருக்கும். இப்ப நீங்க முதல்ல அவர் கர்ஜித்த அந்த முதல் கர்ஜனையை கேளுங்க.
I am Vaiko. You want to be who are you?
Yeah, please, you are losing your time.
I am Vaiko. I am a product of Anna movement. I am a product of Anna movement.
கேட்டீங்களா? பிரமாதம்ல. யார்கிட்டடா கேக்குற? ஏ யார கேக்குற? நான் எனக்கு ஒரு முகவரி இருக்குது. I am from Dravidian stock. Anna சொன்னாரு திராவிடியன் ஸ்டாக், நான் திராவிட இனத்தை சேர்ந்தவன் அப்படின்னு நாடாளுமன்றத்தில் அண்ணா கர்ஜித்தார். அதுதான் இன்னி வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு. சோ அப்பத்துல இருந்து அட்டி பிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப என்னன்னா, இதை சொன்ன உடனே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது. என்ன பிரச்சனை? சபாநாயகர் என்ன செய்யறாரு, ஒரு கட்டத்துல மைக் ஆஃப் பண்ற அளவுக்கு போகுது இது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, வெட்டி புதைப்போம்ட்டார். எப்படி வெட்டி புதைச்சிருவோம்? நீங்க மனிதர்கள் அல்ல, பயந்துராதீங்க. ஹிந்தியை வெட்டி புதைப்போம் என்று நாடாளுமன்றத்தில் அவர் பேசின பேச்சு அலறிட்டான் எல்லாரும். சொல்றாரு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு அப்படின்னு தொடங்கி அடிச்சு பிச்சுட்டார். நீங்க அதையும் பாருங்க, பாருங்க,
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும். கண்ணை கிளிபிட நேரும் கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம். கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம். கட்டாய இந்தியை வெட்டி புதைப்போம்.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு? ஆமா, ஹிந்திய நீ திணிச்சேன்னா அதை நாங்க என்ன செய்வோம், வெட்டி புதைப்போம் அப்படின்னு அட்டிக்கிறார். நீங்க ஏன் இவ்வளவு கோபம் எல்லோருக்கும் வருதுன்னா, இவர்கள் எல்லோரும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்தவர்கள், ஹிந்தியை எதிர்த்து அவ்வளவு பாரதூரமான சண்டை செய்தவர்கள். இன்னைக்கு ஹிந்தியால இந்தியாவில் அழிந்திருக்கக்கூடிய மொழிகள் 100க்கும் மேற்பட்ட மொழிகள் அழிந்து போய்விட்டன. 100க்கும் மேற்பட்ட மொழிகள் அழிந்து போய்விட்டன. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். என் கூட சமீபத்தில் ஒரு மார்வாடி சகோதரர் பேசினார். மார்வாடி மொழியே அழிஞ்சு போச்சுங்கிறாரு. மார்வாடிகள் எல்லோருமே ஹிந்தியில் பேச தொடங்கி விட்டார்கள். ஆனா நம்ம நினைக்கிறோம்ல மார்வாடிக்காரனா ஹிந்திக்காரங்கன்னு, மார்வாடிகளுக்குன்னு தனி மொழி இருந்துச்சு, போச்சு. இன்னைக்கு மார்வாடி பசங்க கிட்ட போய் கேளுங்க, உனக்கு உங்க மொழி தெரியுமான்னு கேளுங்க, தெரியாது. அவங்க தாத்தா யாராவது வீட்டுல இருந்தாருன்னா, வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தெரியும். அப்பாக்களுக்கே தெரியல. மார்வாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய பையங்களுடைய அப்பாக்களுக்கே தெரியல. இப்படி ஒரு சூழல் தமிழுக்கு வந்து விடுங்கிற அபாயம், ஆபத்து. அதனாலதான் நம்ம கத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் இவ்வளவு தொண்டை வலிக்கு எல்லாரும் கத்துறோம்? அதனாலதான் இன்னைக்கு இந்த வயதிலும் அப்படி சிங்கம் மாதிரி நின்று நாடாளுமன்றத்துல சண்டை செய்கிறார் வைகோனா எதற்காக? ஆராசா சண்டை செய்கிறார் எதற்காக? கனிமொழி சண்டை செய்கிறார் எதற்காக? தமிழச்சி தங்கப்பாண்டியன் கொதித்தெழுந்தார் அன்னைக்கு நாடாளுமன்றத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன். ஏன்?
சு வெங்கடேசன் அவ்வளவு தரவுகளை வச்சு பேசுறாரு. ஏன் எல்லாரும் எதற்காக பேசுகிறார்கள்? தயாநிதி மாறன் கொந்தளிக்கிறாரு. ஏன் எல்லாரும் பேசுறாங்க? அருண் நேரு பேச்சு அன்னைக்கு அவ்வளவு எக்ஸலண்ட். 40 பேரும் போய் சமோசா திங்க போறாங்க அப்படின்னு கிண்டல் பண்ணீங்களடா எல்லாரும். 40 பேரும் சமோசா திங்க போல அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டு எம்பிக்கள். திருச்சி சிவா மாநிலங்களவையில கேட்கிற கேள்விகளுக்கு யார்ட்டையா பதில் இருக்குதா? இல்ல. அப்ப தமிழ்நாட்டிலிருந்து போன ஒவ்வொரு எம்பிக்களும் முத்துக்களை போல அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதான் உண்மை. இப்ப இதை பேச ஆரம்பிச்ச உடனே இவங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன் முக்கியமான இடம் எந்த இடத்துல வைகோவுக்கு வந்து இவங்க டென்ஷன் ஆனாங்கன்னா, அவர் நேரா யாரை பிடிச்சாருன்னா அடுத்து ஒரு கேள்வி கேட்டாரு. அதெல்லாம் இருக்கட்டும், தமிழை பத்தி பேசும்போது உங்களுக்கு கோவம் இருக்கு. இந்த பிரைம் மினிஸ்டர் எங்கெங்க இந்த பிரைம் மினிஸ்டர்? அவர் மணிப்பூருக்கு போவாரா மாட்டாரா? உலக நாடுகள் முல்லா சுத்துறாரு, ஒரே டூரிஸ்ட் கைடு மாதிரி அவர் பாட்டு ஊர் உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி அவர் பாட்டு ஊரை சுத்திக்கிட்டு இருக்காரு. பிஎம்னா என்ன அர்த்தம்? பிரைம் மினிஸ்டர்னு சொல்றோம். PM prime minister. ஆனா இந்தியாவுல பிஎம்க்கு என்ன அர்த்தம் ஆகி போச்சு தெரியுமா? என்ன அர்த்தம் ஆகி போச்சு தெரியுமா? பிஎம்னா அதை அவரே சொல்றாரு. நீங்க வைகோ வாயால கேளுங்க, நான் சொல்றதை விட இன்னும் சிறப்பா இருக்கும், கேளுங்க.
He is in this country, that country.
Please, you cannot comment on Honorable Prime Minister.
He is the Prime Minister for all countries.
This will not go. It's a constitutional, please, constitutional, no, no, please, please,
Why he did not go to Manipur? Why he did not go to Manipur?
please,
He failed in his duty as a Prime Minister. Prime Minister means PM. Our Prime Minister means picnic minister.
கேட்டீங்களா? இப்படி சொன்னா கோவம் வருமா வராதா? வைகோ என்ன சொல்லிட்டாரு? பிக்னிக் மினிஸ்டர், பிக்னிக் போறாரு. ஒரே பிக்னிக்ங்க, டூர் எப்ப பாரு. இந்த அவர் போகாத உலக நாடு இனிமே இல்ல. அநேகமா அடுத்த விண்வெளிக்கெல்லாம் போனாலும் போவார் போல இருக்கு. எல்லா உலக நாட்டுக்கும் போயிட்டு வந்துட்டாரு. என்ன போயிட்டு வந்து அப்படி என்ன சாதிச்சிட்டீங்க? இந்தியாவை நீங்க என்ன வளர்த்துருக்கிறீங்க? பொருளாதாரம் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்குது? ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு அடிச்சு அட்டியில அவர் கேட்கிறாரு, பிரைம் மினிஸ்டர்ல இவரு பிக்னிக் மினிஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனே இதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, கான்ஸ்டியூஷன்ல எப்படிலாம் பேசக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பில்ல சொல்லி குறிப்பிடுறாரு, அப்ராப்ரியேஷன் பில், நீங்க வந்து அதுல வந்து என்ன எதை வேண்டுமானாலும் பேசலாம், எனக்கு சட்டம் தெரியும், 25 ஆண்டுகளாக நான் நாடாளுமன்ற அனுபவம் வாய்ந்தவன் என்று சொல்லி அவர் சபாநாயகர், துணை சபாநாயகர் இருக்கையில இருக்காரு, துணை சபாநாயகரை சேலஞ்சு பண்றாரு. துணை சபாநாயகரை சேலஞ்சு பண்றாரு. ஏன்னா அவருக்கு நாடாளுமன்ற முறைமைகள் அனைத்தும் தெரியும் வைகோவுக்கு. சொல்றாரு, நாங்க இது வந்து குறிப்பில ஏறாது அப்படிங்கிறாரு. ஏன் என்ன நான் அன்பார்லிமெண்டரா பேசிட்டேன், என்ன பேசிட்டேன் அப்படின்னு கேட்கிறாரு. எந்த இடத்துல அப்படின்னா, அவர் வந்து பஜ்ரங் தள பத்தியும் இந்த ஹிந்துத்துவ அமைப்புகள், ஹிந்து மகாசபாலாம் ஒரு மாநாடு நடத்தான், அதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. அதை பத்தி பேச ஆரம்பிச்சோடனே துணை சபாநாயகர் சொல்றாரு, இதை அனுமதிக்க முடியாது, இது சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இல்லை. எஸ், இது சப்ஜெக்டுக்கு சம்பந்தம் இருக்குதுங்கிறார் வைகோ. நீங்க அதையும் பாருங்க, நீங்க அந்த அந்த காட்சி நீங்க பாருங்க.
please conclude.
Now, in Allahabad, some 3 months back, a conference was done by Hindu Mahasabha and Bajrang Dal and Hindutva forces, a conference.
You speak on the subject, please.
Sir, this is a subject.
You speak on the subject.
Sir, Appropriation bill, you can speak anything under the sun.
Please.
I have got the experience of 24 years in the parliament.
Please. Please, please. Please. Your time is over. Yes, you are very experienced, I know.
I know, Mr. Deputy Chairman, you may not know the rules and the convention. New education policy that should be thrown into the dustbin.
பாத்துட்டீங்களா? ரைட். இப்படியாக அட்டி பிக்கிறார், கொன்னு எரிஞ்சார் மொத்தத்துல. ஏன் இன்னைக்கு இதெல்லாம் நம்ம வந்து இதை எடுத்து மக்கள்கிட்ட பேச வேண்டிய தேவை வருது அப்படின்னா, இன்னைக்கு எப்படியாவது ஹிந்தியை வைத்து தமிழ்நாட்டை மீண்டும் சூறையாடுவதற்கு பாஜக அரசு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு மோசமான காலகட்டத்துல தமிழ்நாட்டை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கோங்க. இன்னும் ஓராண்டில் தேர்தல் வந்துச்சுன்னா பாஜக அந்த பசி வந்தா நீ நீயா இருக்க மாட்டேங்கிற மாதிரி தேர்தல் வந்தா பாஜக பாஜகவே இருக்காது. அது வந்து என்ன ஆயிரும், வெறி பிடிச்சிடும். அதுக்கு அது என்ன பண்ணும்னே தெரியாது. யாரை கடிக்கும், யாரை அட்டிக்கும், எங்க பாயும், எதுவும் தெரியாது. எப்படியாவது அவங்களுக்கு ஆட்சி வெறி வெறி வெறி, ஆட்சி ஆட்சி ஆட்சியை பிடித்தே அவங்க இந்தியா முழுக்க ஆட்சியை பிடிக்கணும், மனுநீதியை கொண்டு வந்துடணும். இது மட்டும்தான் பாஜகவுடைய வெறி. அதனால தமிழ்நாட்டுல என்ன அட்டுழியம் வேணாலும் பண்ணுவாங்க அவங்க. நம்ம தான் கவனமா இருக்கணும். நீங்க வந்து எதற்கும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க சாதாரண ஆள் நினைச்சீங்களா நீங்க? பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா நீங்க நல்லா புரிஞ்சுங்க, பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் ஒருவேளை மோடியை எதிர்த்து, நல்லா கொஞ்சிங்க, மோடியின் ஊழல்களை எதிர்த்து, மோடி ஊழல்வாதி, மோடியின் ஊழல்களை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஆர்ப்பாட்டம் செய்து மோடிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தாதான் தமிழ்நாடு மக்கள் தங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தால் மோடிக்கு எதிராகவே தமிழ்நாடு பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணும். சும்மா நீங்க ஏதாவது பேசணுங்கிறதுக்கு ஏதாவது பேசுறாங்க தான் நீங்க நினைக்கிறீங்க. மோடி ஊழலை கண்டிக்கிறோம்னு பாஜக ஆர்ப்பாட்டம் பண்ணுச்சு தமிழ்நாட்டுல இப்ப இன்னைக்கு. போங்க, நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க. பாருங்க, நான் என்னைக்கு ஆதாரம் எல்லாம் பேசியிருப்பேனா? தமிழ் கேள்வியில நான் என்னைக்கு ஆதாரம் எல்லாம் பேசியிருக்கேனா? ஆதாரம் எல்லாம் கொங்கு மண்டலத்துல இன்னைக்கு நடந்த பாஜக ஆர்ப்பாட்டத்துல கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், உடனே கூட இருக்கலாம், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், மோடியின் ஊழலை கண்டிக்கின்றோம்னா நான் கூட ஷாக் ஆகி, பாரு கருப்பு சோப்பு துண்டு போட்டிருக்காங்களா என்னடான்னா எல்லாம் பிஜேபி துண்டு, பாஜக என்னடா இது, பாஜக காரன் மோடியின் ஊழலை கண்டிக்கிறீங்களா, திருந்திட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பயமாயிடுச்சு. நீங்க என்ன நம்பல இல்ல, எப்பா அது கொஞ்சம் காட்டுப்பா, லேசா போட்டு விடு. இப்ப நம்புறீங்களா? பாத்துட்டீங்களா? உடனே நீங்க நான் முதல்ல சொன்ன மாதிரி நினைச்சிடக்கூடாது. அடேங்கப்பா பரவாயில்லையே, அண்ணாமலை தலைமையிலான பாஜகவுக்கு மோடியின் ஊழலையே கண்டிக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துட்டான். ஒரு சுக்கும் இல்லை, அவ்வளவுதான் கூறு, அவ்வளவுதான் அறிவு. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்னா யார் யோ எதை கண்டிக்கிறோம், ஏன் கண்டிக்கிறோம் தெரியாது. எல்லாரும் கூப்பிட்டாங்க, நாங்களும் வந்தோம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், மோடியின் ஊழலை கண்டிக்கின்றோம். இவ்வளவுதான் இவனுக்கு அறிவு. இதுல இவங்க தமிழ்நாட்டை ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று விரும்புகிறது இந்த கூட்டம். ரைட்டா? சோ நீங்க யோசிச்சு பாருங்களேன், அறிவே இல்லாத ஒரு கூட்டத்துல அகப்பட்டுக்கிட்டு நாம படுற பாடு இருக்குதுல்ல. ரைட், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வைகோவை பற்றி சில விஷயங்கள் நான் சொல்லி ஆகணும். நீங்க அவரு உலகை உலுக்கிய புரட்சிகள் அப்படிங்கிற தலைப்பு, என் நினைவு சரியா இருக்கும் என்றால் அதான் தலைப்பு, உலகை உலுக்கிய புரட்சிகள் அப்படின்னு 1990 திமுக மாநாடு நினைக்கிறேன். வா, அதெல்லாம் யூடியூப்ல இருக்கும், நீங்க எடுத்து பாருங்க. ஐயோயோ, அப்படியான ஒரு ஸ்பீச். வைகோ எப்பொழுதுமே ஒரு ஆகச்சிறந்த பேச்சாளர், நல்ல போராளி தெரியும். இடையில சில கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள் இல்லையா, விமர்சனங்கள் இருந்தாலும் கூட அதை தாண்டி அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, ஒரு கட்டத்துல எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, நான் தான் அவரை நேர்காணல் செஞ்சேன் நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியில இருக்கும்போது. அப்போ வந்து நம்ம நாம் தமிழர் கூட்டம், அவங்க வந்து பாஜக பி டீம் இல்லை, பாஜகவும் அவங்களும் ஒண்ணுதானே, இவங்க இரண்டரை கலந்து விட்டார்கள் அப்படின்னா பி டீம், அந்த தமிழ்நாட்டின் பாஜகன்னு வேணா வச்சுக்கலாம், தமிழ்நாட்டு பாஜக அப்படின்னு வேணா நாம் தமிழர் சொல்லலாம். அவங்க என்ன செஞ்சாங்க, பெரியாரை அழிக்கணும் ஒழிக்கணும் இதெல்லாம் இப்ப வெளிப்படையா பேசுறாரு. அப்ப மறைமுகமா செஞ்சுட்டு இருந்த டைம். அப்ப வைகோட்டை நான் அந்த கேள்வி கேட்டபோது அவர் சொன்னார், திராவிடத்தை பெரியாரை இங்கே அழிக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது, நான் ஒருபோதும் விடமாட்டேன். அதனால பெரியாருக்கு ஒரு சிக்கல் என்றால், திராவிட ஐடியாலஜிக்கு ஒரு சிக்கல் என்றால் நாங்கள் எல்லோரும் ஓரணியில் திரளுவோம், திரண்டே தீர வேண்டும், ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்று சொன்னார். இன்னைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார். ஸோ எனக்கு நான் வந்து அவரை முதல் முறையா பார்த்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா 2011. நான் 2010 சத்தியம் தொலைக்காட்சியில ஜாயின் பண்றேன். 2011 ஜனவரி மொழிப்போர் தியாகிகள் தினம். அப்போ வந்து நான் வந்து அவர் வந்து இங்க மொழிப்போர் தியாகிகள் நினைவிடத்துக்கு அஞ்சலி செலுத்த வருகிறார். 2011ல உங்களுக்கு தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அப்போ அவர் வந்து அஇஅதிமுக கூட்டணியில் இருந்தார். ஆனா அஇஅதிமுக கூட்டணி அவருக்கு சரியான இடங்களை ஒதுக்குமா ஒதுக்காதா, அவர் வந்து தேர்தலில் அதிமுக கூட்டணியில் நீடிப்பாரா இல்லையான்னு ஒரு பரபரப்பு, பிரேக்கிங் நியூஸ் எல்லாம் போயிட்டு இருந்த டைம். அவர் வந்து அங்க வரும்போது நான் வந்து அப்போ வந்து அங்க சீனியர் ரிப்போர்ட்டரா இருக்கிறேன், போய் பேட்டி எடுப்பதற்காக போறேன் எங்க மொழிப்போர் தியாகிகள் இடத்திற்கு. அங்க போய் மூலக்கொத்தளத்துல போய் நிற்கும் போது அவர் அஞ்சலி செலுத்திட்டு வருகின்ற பொழுது அவர்கிட்ட, அப்ப சத்தியம் டிவி வந்து அப்பதான் லான்ச் ஆன டைம், அதனால பெரிய அளவுல பாப்புலர் ஆகலை. ஏன்னா லான்ச் ஆகி ஒரு சில மாதங்கள் தான் இருக்கும். ஸோ அப்போ நான் வந்து மைக் போடுறேன், அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்கிறேன், அவர் வந்து பதில் சொல்றாரு. எல்லாம் போகும்போது நான் திருப்பி போய் அவர்கிட்ட, ஐயா உங்களுடைய நேர்காணல் ஒன்று எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் ஒரு நிமிஷம் நின்னாரு, என்ன சேனல் அப்படின்னு கேட்டாரு. சேனலை சொன்னேன், சேனலுடைய நிர்வாகம் யாரு என்ன அப்படிங்கிற சொன்னோன்னே அவர் ரொம்ப ஹாப்பி. ஓகே நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நாளைக்கு என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாரு. அண்ணாநகர் வீட்டுக்கு நான் வந்து போறேன். போய் அந்த பேட்டி இப்போ திருப்பி வைரல் ஆச்சு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கர வைரல் ஆச்சு. ஸோ அப்போ வந்து அது ஒரு பெரிய பேட்டி, ஒரு ஒரு மிக நீண்ட பேட்டி அது. அவருக்கும் பிரபாகரனுக்குமான தொடர்பு, உறவு, அவர் ஈழத்துக்கு போனது, என்ன நடந்துச்சு, எல்லாவற்றையும் வெளிப்படையாக விலாவரியாக வந்து வைத்தார். அப்போ வந்து பல தேசிய ஊடகங்கள், ஆங்கில ஊடகங்கள், இங்க இருந்த முன்னணி ஊடகங்கள்லாம் அவரை பேட்டி எடுப்பதற்காக ட்ரை பண்ணிட்டு இருந்த டைம் அவர் யாருக்கும் பேட்டி கொடுக்கல. ஸோ அன்றைக்கு வந்து எனக்கு பேட்டி அளித்தார், ஒரு மிக நீண்ட பேட்டி. ஸோ அந்த பேட்டிக்கு போகும்போது அன்னைக்கு இதே மாதிரிதான் கொஞ்சம் குரல் சரியில்லை. ஸோ ஏன் எப்படி இருக்கீங்க, உடம்பு என்னாச்சு அப்படிலாம் கேட்டுக்கிட்டார். குரல் சரியில்லை, வந்துட்டேன். அப்புறம் எனக்கு முதல் மகள் பிறக்கிறாள். அப்புறம் நான் வந்துட்டு மார்ச் நான் எங்க வந்துட்டேன், ஊருக்கு வந்திருக்கிறேன். ஊருக்கு வந்த பிறகு எனக்கு மகள் பிறந்த செய்தியை எப்படி அறிந்து கொண்டாருன்னு தெரியல. அறிந்து கொண்டவர் எனக்கு அலைபேசியில் அழைப்பு வருது. நம்பர் தான் யாருன்னு தெரியல, எடுத்து பேசுறேன். வணக்கம் என்ன, வணக்கம், நான் வைகோ பேசுறேன் அப்படின்னு ஆரம்பிச்சார். நல்லா இருக்கிறீங்களா கேட்டுட்டு மகள் பிறந்திருக்கிறான்னு கேள்விப்பட்டேன், வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உடல்நிலை அன்னைக்கு போனதை பேட்டியில இருந்த குரலை ஞாபகத்துக்கு கேட்டார். குரல் சரியில்லாம இருந்துச்சே, சரியாயிடுச்சா அப்படிலாம் கேட்டார். ஸோ அதன் பிறகு அவரை பல நேர்காணல் எடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு நேர்காணலுமே வந்து ஒரு ஏதோ ஒரு இடத்துல வந்து என்ன வர நேர்காணல்கள் பரவலாக பலராலும் வந்து பாராட்டப்பட்ட நேர்காணல், பல இடங்களுக்கு போய் சேர்ந்த நேர்காணல்கள். ஸோ வைகோ பொறுத்தவரை எப்பவுமே அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் ரொம்ப ஆழமாக வாசிக்கக்கூடியவர். அதே மாதிரி அவருடைய ஸ்பீச், இன்னைக்கு சீமானை பார்த்துட்டு ஒரு கூட்டம் வந்து கையை தட்டிட்டு அவர் பின்னாடி போயிட்டு இருக்குது. ஆனால் அந்த மாதிரிலாம் மக்களை என்ன சொல்றது, மடைமாற்றுவது போல அவருடைய பேச்சு இருக்காது, பொய்கள் இருக்காது, தரவுகளோட பேசுவார். இடையில அவர் வந்து திமுகவோடு முரண்பட்ட காலகட்டத்தில் அவர் வைத்த வாதங்களின் மீதான விமர்சனங்கள் பல இடத்துல எழுந்ததை நாம பார்த்துருக்கிறோம். பட் அரசியல்ல இது எல்லாமே வந்து இருக்கும் அரசியல்ல வந்து. ஆனா நம்ம வந்து எதை நோக்கி பயணிக்கிறோம், யாரோட கை கோர்க்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எந்த இடத்திலும் இந்த மண்ணை, தமிழ்நாட்டை பாஜகவுக்கும் சங்கிகளுக்கும் தாரை வார்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த எல்லா கட்சிகளுமே உறுதியா இருக்காங்க. எந்த கட்சிகள், திமுகவா இருக்கட்டும், மதிமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், இல்லையா ஈவன் தமிழக வாழ்வுரிமை கட்சி நம்முடைய வேல்முருகனா இருக்கட்டும், பல கட்சிகளை சொல்லலாம். நான் யாரையும் பேர் விட்டுருந்தா கூட வருத்தப்பட வேண்டாம். இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், மனிதநேய மக்கள் கட்சி, இந்த மாதிரி எல்லா கட்சியும் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் சார் வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல என்ன செய்யறாங்க அப்படின்னா, பாஜகவை எந்த இடத்துலயும் என்ன செஞ்சிடக்கூடாது, கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத உறுதியா இருக்காங்க. பாஜக வந்தாலும் பரவாயில்லைங்கிற இடத்துக்கு இன்னைக்கு சீமான் நகர்ந்து விட்டார். ஸோ அந்த போன்ற சீமான் போன்ற என்ன சொல்றது, பொய் சொல்லி கதை சொல்லி பிழைக்கிற அரசியல்வாதிகள் இல்லை இவங்க. இவங்க அரசியலா கருத்தியல் ரீதியாக முரண்பட்டிருக்கலாம், அல்லது முரண்பாடுகள், அதான் ஜனநாயகம், முரண்பட்டிருக்கலாம், அதன் பிறகு ஓரணியில் இணைந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் தமிழ்நாட்டிற்கு அளப்பரிய பல பங்களிப்பை தந்திருக்கிறார்கள் என்பதை யாராலும் என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அதே மாதிரி இவர்கள் மிக மிக ஆழமான வாசிப்பாளர்கள், குறிப்பாக வைகோ ஆழமான வாசிப்பாளர், மிக தேர்ந்த வந்து ஒரு என்ன சொல்றது, அவ்வளவு அவருடைய ஸ்பீச் வந்து அப்படி எல்லோரையும் கட்டி போடக்கூடியது. இன்றைக்கு நாடாளுமன்றத்திலும் அதை மீண்டும் ஒரு முறை அவர் வந்து நிரூபித்திருக்கிறார். சமீபத்தில் நடந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மாநாடு, அது வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு, திமுகவுடைய இளைஞரணி மாநாட்டையும் நான் தான் தொகுத்து வழங்கினேன், உங்களுக்கு தெரியும். அந்த இளைஞரணி மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதை பார்த்து விட்டு விசிகாவிலிருந்து தோழர்கள் அழைத்தார்கள். தோழர் திருமாவும் பேசினார். அந்த மாநாட்டை நீங்க தொகுத்து வழங்கினீங்கன்னா மகிழ்ச்சி என்றார். ஸோ அந்த அடிப்படையில தோழர் வன்னியரசு உள்ளிட்டவர்களுடைய ஒரு அன்பு கோரிக்கைகளுக்காக அந்த மாநாட்டை வந்து நான் வந்து தொகுத்து வழங்கினேன், விசிகா மாநாட்டை. ஸோ வந்து ஏன்னா திருமாவின் மீது எனக்கு எப்பொழுதும் ஒரு பெரிய மதிப்பு மரியாதை உண்டு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். நான் ஒரு ஆகச்சிறந்த, அவரும் அதே மாதிரி அவ்வளவு ஆழமா வாசிக்கக்கூடியவர், அவ்வளவு சிறப்பாக பேசக்கூடியவர், வகுப்படுத்த மாதிரி இருக்கும் திருமாவினுடைய பேச்செல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அவருடைய வெல்லும் ஜனநாயக மாநாட்டை அவ்வளவு சந்தோஷமா வந்து தொகுத்து வழங்கினேன். அப்ப அந்த மாநாட்டுல நான் வைகோ அழைக்கின்ற பொழுது இப்படிதான் அழைச்சேன். ஒரு சிங்கத்தின் கர்ஜனை இப்பொழுது இங்கே வந்து சிறுத்தைகள் கூட்டத்திற்கு மத்தியில் சிங்கம் கர்ஜிக்க வருகிறது அப்படின்னு சொன்னேன். ஸோ அவர் ரொம்ப உற்சாகமா அப்படி எழுந்து வந்தாரு வைகோ அவர்கள். ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு உரையை கொடுத்தார். ஸோ வந்து நல்லா இருந்துச்சு. நீங்க அதுல கூட என்கிட்ட சிலர் சொன்னாங்க, நீங்க சிறுத்தைகள் கூட்டத்தில் ஒரு புலி வந்து இது பண்ண வருகிறது, உரையாற்ற வருகிறதுன்னு சொன்னீங்கன்னா அவர் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவரு புலிகளுக்கு மிகவும் இணக்கமானவர் இல்லையா, ஆதரவானவர். அதை வச்சு என்கிட்ட I think Shanavas சொன்னார்னு நினைக்கிறேன் இதை. ஸோ அந்த அளவுக்கு வந்து வைகோ அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை பலராலும் கவனிக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர் பூரண உடல் நலத்தோடு இன்னும் பல்லாண்டு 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 வாழ வேண்டும். நாடாளுமன்றத்தில், மக்கள் மன்றத்தில் தமிழ்நாட்டிற்காக, தமிழக மக்களுக்காக, திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளுக்காக பெரியார், அண்ணா, கலைஞர் உள்ளிட்ட திராவிட இயக்க தலைவர்களுடைய செயல்பாடுகளை, வரலாற்றை, புகழை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு அவருடைய பேச்சாற்றல், எழுத்தாற்றல் இன்னும் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு அவருக்கு நலனை தந்து நமக்கு உதவ வேண்டும் என்று அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.